வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் பணமும் அதிகாரமும் ஒரே இடத்தில் இருந்தால் என்ன ஆகும்? கடந்த 80 ஆண்டுகளாக அமெரிக்கா உலகத்தை டாலரால் கட்டுப்படுத்தி வந்தது. ஆனால் இப்போது ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. பிரிக்ஸ் நாடுகள் டாலரை தவிர்த்து புதிய நிதி அமைப்பை உருவாக்க முயற்சிக்கின்றன. பிரிக்ஸ் யார், ஏன்? பிரிக்ஸ் என்றால் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா. இப்போது இவர்களுடன் சேர புதிய நாடுகள் வரிசை UAE, Iran, எகிப்து, எத்தியோப்பியா. இவர்களெல்லாம் ஒரே கேள்வி கேட்கிறார்கள், ஏன் நாங்கள் அமெரிக்க டாலரை மட்டும் பயன்படுத்த வேண்டும்? ட்ரம்ப் ஏன் கோபத்தில்? சில வாரங்களுக்கு முன்னர் பிரிக்ஸ் மாநாட்டில் இவர்கள் ஒரு புதிய பரிமாற்ற முறை உருவாக்கப் போகிறார்கள் என்று அறிவித்தார்கள். அதற்கு பிறகு அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிரேசில் மீது 50% வரி விதிக்க வேண்டும் என்றார். ஏன் தெரியுமா? ஏனெனில் இந்த முயற்சி அமெரிக்கா இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க முயற்சி செய்கிறது. டாலருக்கு மாற்றா பிரிக்ஸ் நாணயம். இந்த பிரிக்ஸ் கூட்டணி லோக்கல் நாணயங்களில் வணிகம் செய்ய ஆரம்பித்திருக்கிறது. டிஜிட்டல் ரூபி, டிஜிட்டல் யான் போன்ற செயல்பாட்டில் இருக்கின்றன. பிரிக்ஸ் பே ஸ்விஃப்ட்டுக்கு மாற்றாக உருவாகிறது. புதிய டெவலப்மெண்ட் பேங்க் மூலமாக கடனும் திட்ட நிதியும் வழங்கப்பட்டு இருக்கிறது. இது எல்லாம் டாலரின் கட்டுப்பாட்டை குறைக்கவே. அமெரிக்கா பயப்படுகிறதா? நிஜமாகவே அமெரிக்கா 35 ட்ரில்லியன் கடனில் இருக்கிறது. அதன் நாணயம் தினமும் அச்சடிக்கப்படும் நிலையில் இருக்கிறது. இப்போது உலக நாடுகள் சொல்கின்றன, அமெரிக்கா இல்லாமலும் நாம் வாழ முடியும். நண்பர்களே, இது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. இது உலக நிதி வரலாற்றில் ஒரு பெரிய திருப்புமுனை. ட்ரம்ப் மிரட்டுவது உண்மையா? அமெரிக்கா பயப்படுகிறதா? அல்லது பிரிக்ஸ் வெறும் கனவா? உங்கள் கருத்தை கமெண்டில் பகிருங்கள். நன்றி.